கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் பழமையான ஒரு ஆஞ்சநேயருடைய திருக்கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றா இருக்கக்கூடிய திருத்தணிக்கு பக்கத்திலேயே தான் இந்த ஊரானது அமைந்திருக்கு. சரியாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுக்கால நல்லாட்டூர் அப்படிங்கிற கிராமத்தில் பசுமையான வளம் பொருந்திய குசஸ்தலை ஆற்றுடைய கரையோரமாக தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நல்லாட்டூர் வீரமங்கல ஆஞ்சநேயருடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலை பற்றி நிறைய கதைகளானது சொல்லப்படுது. அதில் முக்கியமாக எல்லாராலையும் நம்பப்படக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கதையை நம்ம பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய மூலவரான ஆஞ்சநேயரை பார்த்தீங்க அப்படின்னா பாலஹனுமார்னு மங்கள ஆஞ்சநேயர்னு பல பெயரால் அழைக்கிறாங்க. இந்த திருக்கோயிலை யார் கட்டியிருக்காங்க அப்படின்னா விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராயருடைய குருவாக இருந்த ஒரு துறவி தான் வியாசராஜ சுவாமிகள். 15வது நூற்றாண்டு வாக்கில் வாழ்ந்த இவர் பல திருக்கோயில்களை கட்டியிருந்திருக்காரு. குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு ஏகப்பட்ட கோயில்களை கட்டியிருந்திருக்காரு. 732 கோயில்களை இவர் கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில்கள் எல்லாமே தென்னிந்தியாவில் பல இடங்களில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒரு சமயம் இந்த துறவியான வியாசராஜ சுவாமிகள் தன்னுடைய வியாச பூஜைக்காகவும் சதுர்மாச விரதத்தை கடைப்பிடிக்கிறதுக்காகவும் திருப்பதிக்கு போயிட்டு இருந்திருக்காரு. கூடவே ஒரு ஹனுமருடைய சிலையும் கொண்டு போகிறாரு. திருப்பதியிலையும் கோயில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய பயணத்துக்கு மிகப்பெரிய தடையாக வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாக ஓடக்கூடிய குசஸ்தலை ஆறானது அந்த நேரம் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடிட்டு இருந்திருக்கு. இதனால் ரொம்பவே மனம் உடைஞ்சவங்க சரி இன்றைக்கி மட்டும் இந்த இடத்துல தங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயரை போய் ஒரு இடத்துல வச்சுட்டு எல்லாரும் ஓய்வெடுக்க தொடங்கிடுறாங்க. மறுநாள் வெள்ளப்பெருக்கானது குறைஞ்சிருச்சு. சரி சிலையை எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னும் பொழுது சிலையை எடுக்க முடியல. இந்த சிலையை ஒரு நாள் முழுக்க எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண களைப்பால் அன்னைக்கு இரவும் அந்த ஊர்லேயே அவங்க தங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய கனவுல ஹனுமார் வந்து இந்த இடத்துலயே எனக்கு ஒரு கோயிலை கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவரும் அவருடைய சொல்லை கேட்டு இந்த இடத்துலயே ஒரு கோயிலையும் கட்டி முடிக்கிறாரு. அந்த கோயில் தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய நல்லாட்டூர் வீரமங்கல anjaneyar கோயில். இந்த காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 15வது நூற்றாண்டு அப்படின்னா அதுக்கப்புறம் 500 வருஷங்கள் ஆயிடுச்சு. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பூஜைகள்லாம் இல்லாமல் ரொம்பவே கைவிடப்பட்ட நிலையில் இங்கே கோயில் இருந்ததே நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருந்திருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஹோட்டல் நிர்வாகி மூலியமாக தான் இந்த திருக்கோயிலானது சீரமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கருவறையில் இருக்கக்கூடிய மூலவரான வீரமங்கல ஆஞ்சநேயருடைய தோற்றத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா ரொம்பவே குழந்தையுடைய ஒரு வடிவத்தை ஒத்திருக்கிறதுனால இவரை பால் anjaneyar அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி வேங்கடநாதன், அதாவது திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் வீற்று இருக்கக்கூடிய வடக்கு திசை இருக்கு இல்லையா, அந்த வடக்கு திசையை நோக்கி நடக்கணும். அந்த வடக்கு திசையை நோக்கி நடக்கிற பாவனையில் இந்த சிலையானது அமைந்திருக்கு. இவருடைய வலது கையில் பார்த்தீங்க அப்படின்னா அபய முத்திரையானது இருக்குது. இடது கையில் தாமரை மலரும் இருக்குது. திருமாலுடைய அவதாரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமான் போலவே இவருக்கும் கோர பற்களானது இருக்குது. தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வாலில் பார்த்தீங்க அப்படின்னா இறுதியில் ஒரு மணியும் இருக்குது. நீங்கள் இந்த திருக்கோயிலுக்கு வரணும் அப்படின்னா பெரிய anjaneyar கோயில்னு கேட்டுகிட்டே தாராளமாக வரலாம். ஏன்னா இந்த திருக்கோயிலுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவிலான ஒரு ஹனுமாருடைய சிற்பமானது இருக்குது. இந்த சிற்பம் ரொம்பவே ரீசெண்டாக தான் இவங்க வச்சுருந்திருக்காங்க. இந்த திருக்கோயிலில் சமீபத்தில் தான் திருக்குடமுழக்கானது நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதுனால ரொம்பவே சுத்தமாக நல்லா பராமரிப்போட இந்த திருக்கோயிலானது இருக்குது. இங்கே நாகருடைய சிலை இருக்குது, நரசிம்மருக்கு சன்னதி இருக்குது, இன்னும் நிறைய இறைவன்களுடைய சன்னதிகளும் சுற்று வட்டாரங்கள் முழுக்கவே இருக்குது. நேரடியாக இந்த திருக்கோயிலேருந்து அங்கே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய குசஸ்தலை ஆற்றுக்கு போகிறதுக்கான ஒரு வழி கூட இருக்குது. ரொம்பவே அமைதியான ஒரு சூழல் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் திருத்தணிக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக வரலாங்க. ரொம்பவே அமைதியான ஒரு கோயில், நல்ல கோயில். யாத்ரீகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.